ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கி நம்ம tnpsc பொதுத்தமிழ் பார்க்குறோம். 8th புக்கில் இருக்க இந்திய விடுதலை போரில் தமிழக பெண்களின் பங்கு. ஒரு வீவர்ஸ் வந்து பிடிஎஃப் கேட்டாங்க. என்கிட்ட பிடிஎஃப் இல்லை, நான் புக்கில் இருந்து நோட்ஸ் மட்டும்தான் எடுத்து வச்சுருக்கேன். இந்த லெசன் ஃபுல்லாக உங்களுக்கு இந்த வீடியோவில் கொடுக்குறேன். இது உங்களுக்கு பிடிஎஃபாக நீங்கள் நோட்ஸ் எடுக்கிறதுக்கு உங்களுக்கு உதவும்னு நான் நினைக்கிறேன். இன்றைக்கி இந்த லெசன் ஃபுல்லாக பார்க்கலாம். நான் ஃபஸ்ட்டு ஒரு வீடியோவில் நோட்ஸ் மட்டும்தான் எடுத்து கொடுத்துருந்தேன். இப்போ இந்த வீடியோவில் ஃபுல் லெசனும் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க பார்க்கலாம். இந்திய விடுதலை போரில் தமிழக பெண்களின் பங்கு. அன்புள்ள காந்திமதி. இது வந்து லெட்டர் வடிவத்தில் தான் இது எழுதி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நாம் முதலாக குறிப்பிடப்படும் தமிழ் பெண் வேலு நாச்சியார். ஃபஸ்ட்டு வேலு நாச்சியார் பற்றி தான் இதில் இந்த லெட்டர் வடிவத்தில் தான் இந்த உரைநடையில் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஃபஸ்ட்டு வேலு நாச்சியார். முதல் முதல்ல வேலு நாச்சியார் வீரமும் நுண்ணறிவு ஒருங்கே அமைய பெற்றவர். அவரே ஆங்கிலேயரை எதிர்த்து ஆயுதம் ஏந்தி போராடிய முதல் பெண்மணி. ராமநாதபுரத்தை ஆண்ட மன்னர் செல்லமுத்து சேதுபதி சக்கந்தி முத்தாத்தாள் இணையருக்கு கிபி 1730ஆம் ஆண்டு ஒரே பெண் மகளாக தோன்றியவர் வேலு நாச்சியார். இவர் பெற்றோரால் ஆண் வாரிசை போன்றே வளர்க்கப்பட்டு ஆயுத பயிற்சி முதல் அனைத்தையும் கற்றுத் தேர்ந்தார். சிவகங்கை மன்னர் முத்துவடுகநாதர் வேலு நாச்சியாரை மணந்து கொண்டார். ஆங்கிலேயர் 1772ஆம் ஆண்டு சிவகங்கை சீமையின் போது படையெடுத்தனர். ஆங்கிலேயருக்கும் அப்போரில் மன்னர் முத்துவடுகநாதர் வீரமரணம் அடைந்தார். அப்போரில் மன்னர் முத்துவடுகநாதர், அதாவது இவங்க கணவர் வீரமரணம் அடைந்தார். வேலு நாச்சியார் மைசூர் மன்னர் ஐதர் அலியை சந்தித்து ஆங்கிலேயரை எதிர்ப்பது குறித்து கலந்து பேசினார். அவருக்கு உதவ விரும்பிய ஹைதர் அலி 5000 படை வீரர்களை அவருடன் அனுப்பினார். மருது சகோதரர்களுடன் வீரப்படைக்கு தலைமையேற்று சென்ற வேலு நாச்சியார் ஆங்கிலேயரை எதிர்த்து போரிட்டார். அப்போரில் கணவரை கொன்றவர்களை வென்று 1780ஆம் ஆண்டில் சிவகங்கையை மீட்டார். நெக்ஸ்ட் வந்து அஞ்சலையம்மாள். அடுத்து நாம் வந்து குறிப்பிடும் பெருமைக்குரியவர் கடலூர் அஞ்சலையம்மாள் ஆவார். இவர் வந்து 1890ஆம் ஆண்டு கடலூரில் உள்ள முதுநகரில் எளிமையான குடும்பத்தில் பிறந்து வளர்ந்தார். 1921ஆம் ஆண்டு காந்தியடிகள் ஒத்துழையாமை இயக்கத்தை தொடங்கிய போதே அஞ்சலை அம்மாளும் தமது பொது வாழ்க்கையை தொடங்கினார். அஞ்சலை அம்மாள் நீலன் சிலையை அகற்றும் போராட்டம், உப்பு காய்ச்சும் போராட்டம், மறியல் போராட்டம், தனியாள் அறப்போராட்டம், வெள்ளையனே வெளியேறு, வெள்ளையனே வெளியேறு இயக்கம் ஆகிய அனைத்து போராட்டங்களிலும் கலந்து கொண்டு பல ஆண்டு சிறையில் வாடினார். மேலும் அவர் கடலூர், திருச்சி, வேலூர், பெல்லாரி ஆகிய சிறைகளில் இருந்துள்ளார். வேலூர் சிறையில் இருந்தபோது கருவுற்ற நிலையில் இருந்த அவரை ஆங்கிலேய அரசு வெளியில் அனுப்பிவிட்டு மகப்பேற்றிற்கு பின் மீண்டும் சிறையில் அடைத்தது. அஞ்சலையம்மாள் மிகச்சிறந்த பேச்சாளராக விளங்கினார். இவரது பேச்சை கேட்பதற்காகவே பலர் திரண்டு வந்தனர். நாடெங்கும் வெள்ளையனே வெளியேறு இயக்கம் நடைபெற்ற போது சென்னை உட்பட பல நகரங்களுக்கு சென்று தனது அனல் பறக்கும் பேச்சால் இயக்கத்தின் வளர்ச்சிக்கு உதவினார். குடும்ப சொத்துக்களையும் குடியிருந்த வீட்டையும் விற்று விடுதலை போராட்டத்திற்காக செலவு செய்தார். நீலன் சிலையை அகற்றும் போராட்டத்தில் தம்முடைய 9 வயது மகளை ஈடுபடுத்தினார். இவருடன் இவர் மகளும் சிறை தண்டனை பெற்றார். காந்தியடிகள் சிறையில் இருப்பவர்களை பார்க்க வந்தபோது 9 வயதே ஆன அம்மா கண்ணு அஞ்சலையம்மாளின் மகள் என்பதனை அறிந்து மிகவும் மகிழ்ச்சி உற்று அச்சிறுமியை தன்னுடன் வார்தாவில் உள்ள ஆசிரமத்துக்கு அழைத்து சென்று லீலாவதி என பெயரிட்டு படிக்கவும் வைத்தார். காந்தியடிகள் அதுக்கப்புறம் கடலூருக்கு வந்தபோது அவரை சந்திப்பதற்கு அஞ்சலையம்மாளும் ஆங்கில அரசு தடை விதிச்சிச்சு. ஆனால் அஞ்சலையம்மாள் பர்தா வேடமணிந்து குதிரை வண்டியில் காந்தியடிகளை ஏற்றிச் சென்றார். அதனால் காந்தியடிகள் அஞ்சலையம்மாளை தென்னாட்டின் ஜான்சி ராணி என்று அழைத்தார். மூன்றாவதாக குறிப்பிட விரும்புபவர் அம்புஜத்தம்மாள். வசதியான குடும்பத்தில் 1899ஆம் ஆண்டு ஜனவரி திங்கள் 8ஆம் நாள் பிறந்தார். வீட்டிலேயே தமிழ், ஆங்கிலம், இந்தி, சமஸ்கிருதம் என பல மொழிகளை திறம்பட பயின்றார். அன்னை கஸ்தூரிபாயின் எளிமையான தோற்றத்தினால் ஈர்க்கப்பட்டு எளிமையாக வாழ்ந்தார். பட்டு பகட்டு ஆங்கில மோகம் அனைத்தையும் துறந்தார். பல்வேறு கட்டுப்பாடுகள் மிகுந்த குடும்பத்திலிருந்து தம்மை விடுவித்து கொண்டு நாட்டு விடுதலைக்காக பாடுபட்டார். வைமு கோதை நாயகி அம்மாள், ருக்குமணி லட்சுமிபதி முதலி அவர்களோடு நட்பு கொண்டு பெண்ணடிமைக்கு எதிராக குரல் கொடுத்தார். மகாகவி பாரதியாரின் பாடல்களை பாடி விடுதலை உணர்வை ஊட்டினார். ஆங்கிலேய அரசுக்கு எதிராக செயல்பட்டார். அந்நிய துணிகள் விற்கும் கடைக்கு முன்பாக மறியல் போராட்டம் நிகழ்த்தியதனால் வேலூர் சிறையில் அடைக்கப்பட்டார். இவர் சிறையில் இருந்த போதும் மனம் தளராது தான் கற்றுக்கொண்ட மொழிகளை பிறருக்கு கற்றுக் கொடுத்தாங்க அம்புஜத்தம்மாள். அப்புறம் காந்தியடிகளால் தத்தெடுக்கப்பட்ட மகள் என்று செல்லமாய் அம்புஜத்தம்மாள் அழைக்கப்பட்டார். தன் செல்வாக்கையோ தந்தையின் செல்வாக்கையோ பயன்படுத்த விரும்பாமல் நேர்மையான பெண்மணியாக வாழ்ந்து காட்டினார் அம்புஜத்தம்மாள்.
தந்தையின் பெயரோடு காந்தியடிகளின் பெயரையும் இணைத்து சீனிவாசா காந்தி நிலையம் என்னும் தொண்டு நிறுவனத்தை அமைத்தார். காந்திமதி நாட்டு விடுதலைக்காக பாடுபட்ட தமிழக பெண்மணிகளின் வரலாற்றை தெரிந்து கொண்டாயா? இது வந்து லெட்டர் வடிவத்தில் இருக்கிறதுனால இப்படி இருக்குது. இங்கே பாருங்கள், சின்னதில் அம்புஜத்தம்மாள் தம் 70 ஆண்டு நினைவாக நான் கண்ட பாரதம் என்னும் அரிய நூலை எழுதியுள்ளார். 1964ஆம் ஆண்டு தாமரை திரு, அதாவது பத்மஸ்ரீ விருதை பெற்றுள்ளார். நெக்ஸ்ட் பாரத தாய் அப்படிங்கிற இந்த பாடல் எழுதினவர் அசலாம்பிகை அம்மையார். வாய்மையும் அறமும் பிறத்துயர் கலையும் வன்மையும் தியாகமும் இணைத்தி தூய்மையும் ஒழுங்கின் களியினில் வளர்ந்து துலங்கிட தீமையும் துயரும் அப்படிங்கிற இந்த பாடல் வரிகள் பாரத தாய் அப்படிங்கிறது ஆசிரியர் அசலாம்பிகை அம்மையார். இது பொருள் வந்து உண்மை, அறம், பிற துன்பம் நீக்கும் திறன், தியாகம், இதெல்லாம் வந்து பொருள் வந்து கொடுத்துருக்காங்க. துன்பம் இவற்றை அகற்ற செய்யும் கருணை கதிரவன் போன்றவள், தாய் உள்ளம் கொண்டவன், இத்தகைய நன்மைகள் கொண்ட மகாத்மா காந்தியை பற்றி தான் இது இருக்குது. இந்த பாட்டு வந்து இந்த பாரத தாய்ங்கிற இந்த பாடல் வந்து அசலாம்பிகை அம்மையார் எழுதினது. இது வந்து பாருங்க, இந்த காந்தியடிகளை பற்றி தான் இது எழுதியிருக்காங்க. தாய்மையுள்ளம் கொண்டவன், இத்தகைய தன்மைகள் கொண்ட மகாத்மா காந்தியை ஈன்றெடுத்த பாரத தாயின் மலரடிகளை போற்றி வணங்குவதே பெரும் பேராகும் அப்படின்னு சொல்லி காந்தியடிகளை பற்றி பாரத தாய் என்ற இந்த பாடலை பாடியிருக்காங்க. யாருன்னா அசலாம்பிகை அம்மையார். இது நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஆசிரியர் குறிப்பு கொடுத்துருக்காங்க. பெயர் அசலாம்பிகை அம்மையார், பிறந்த ஊர் திண்டிவனத்திற்கு அருகில் உள்ள ரெட்டனை. இயற்றிய நூல்கள் ஆத்திச்சூடி வெண்பா, திலகர் புராணம், குழந்தை சுவாமிகள் பதிகம். சிறப்பு வந்து அசலாம்பிகை அம்மையார் சிறந்த பேச்சாளர். இவரை இக்கால ஔவையார் என்று திருவிகா பாராட்டுகிறார். திருவிகா இக்கால ஔவையார் என்று பாராட்டினவர் யாருன்னா அசலாம்பிகை அம்மையார் தான். இவர் பல காலம் திருப்பாதி புலியூரிலும், அது கடலூர்ல வாழ்ந்தாங்க. இறுதி காலத்துல சில ஆண்டுகள் வடலூரில் வாழ்ந்தார். அப்பொழுது 409 பாடல்களை கொண்ட ராமலிங்க சுவாமிகள் சரிதம் என்னும் செய்யுள் நூலை இயற்றினார். யாருன்னா அசலாம்பிகை அம்மையார். நூல் குறிப்பு கொடுத்துருக்காங்க. காந்தி புராணம் 2034 பாடல்களை கொண்டது. காந்தி புராணம் வந்து 2034 பாடல்களை கொண்டது. இந்நூல் வந்து காந்தியடிகளை பாட்டுடை தலைவராக கொண்டு பாடப்பெற்றது. இப்போ நம்ம பார்த்தோம்ல பாரதத்தாய், அந்த பாடல் வந்து காந்தி புராணத்தில் தான் இருக்குது. அது வந்து 2034 பாடல்களை கொண்டதாக இருக்குது காந்தி புராணம். இந்நூல் காந்தியடிகளை தான் பாட்டுடை தலைவனாக கொண்டு பாடப்பெற்ற நூல். காந்தியடிகளை பாட்டுடை தலைவராக கொண்டு பாடப்பெற்ற நூல் எதுனா காந்தி புராணம். அதில் 2034 பாடல்கள் இருக்குது. இதை பாடியவர் அசலாம்பிகை அம்மையார்.
நெக்ஸ்ட் தில்லையாடி வள்ளியம்மை. ஆங்கிலேயரின் அடக்குமுறை கொடுமைக்கு எதிராக உரிமை குரல் எழுப்பி போராடினோர் பலர். அப்போராட்டத்தில் ஆண்களுக்கு நிகராக பெண்களும் ஈடுபட்டார்கள். அவர்களுக்கு குறிப்பிடத்தகுந்தவர் யாருன்னா தில்லையாடி வள்ளியம்மை ஆவார். இது வந்து உங்களுக்கு குரூப் 2ல் மெயின்ஸ் எக்ஸாம் எழுத இது யூஸ் ஆகும்னு நான் நினைக்கிறேன். அதுக்காக தான் இப்படி ஃபுல் லெசனும் கொடுக்குறேன், நல்லா பார்த்துக்கோங்க. பெற்றோரும் பிறப்பும். புதுச்சேரியில் வாழ்ந்த முனுசாமி என்ற நெசவாளி தில்லையாடி என்னும் ஊரில் பிறந்த மங்களம் என்ற மங்கையை மணந்தார். திருமணத்திற்கு பின்னர் தில்லையாடியிலேயே அவர்கள் நெசவு தொழில் செய்து வாழ்ந்து வந்தார்கள். அந்நாளில் ஆங்கிலேயர் தம் நாட்டு துணிகளை இந்தியாவிற்கு கொண்டு வந்து விற்பனை செய்தனர். இதனால் தம் நாட்டின் உற்பத்தி செய்த துணிகளின் விற்பனை குறைந்தது. நெசவு தொழில் பாதிக்கப்பட்டது. அப்பாதிப்புக்கு உட்பட்டவர்களுள் முனுசாமியும் ஒருவர். நெசவு தொழில் பாதிப்பால் வறுமையில் வாடிய முனுசாமி தம் மனைவியுடன் வேலை தேடி தென்னாப்பிரிக்காவில் குடியேறினார். அங்கு ஜோஹன்பர்க் என்னும் நகரத்தில் சிறிய அளவில் காய்கறி கடை நடத்தினார். இந்நிலையில் 1898ஆம் ஆண்டு முனுசாமி மங்களம் இணையருக்கு பெண் குழந்தை ஒன்று பிறந்தது. அக்குழந்தையே வீரமங்கை வள்ளியம்மை ஆவார். வள்ளியம்மை தென்னாப்பிரிக்காவில் பிறந்தார். எனினும் இவரின் தாயார் பிறந்த ஊரான தில்லையாடியின் பெயரை கொண்டு தில்லையாடி வள்ளியம்மை என்று அழைக்கப்படுகிறார். நெக்ஸ்ட் அவருடைய அறப்போர். தென்னாப்பிரிக்கா நாட்டின் திருமண பதிவு சட்டப்படியும் கிறிஸ்துவ மத சட்டப்படியும் நடைபெறாத திருமணங்கள் செல்லாது என்று அந்நாட்டு உச்ச நீதிமன்றம் 1919ஆம் ஆண்டு ஒரு தீர்வை வெளியிட்டுச்சு. அந்த தீர்ப்பில் அங்கு குடியேறியிருந்த இந்தியர்கள் அனைவருக்கும் எதிராக அமைஞ்சிருந்தது. இதனால் பாதிக்கப்பட்ட இந்தியர்கள் நமது உரிமையை மீட்க அறப்போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். அப்ப அப்போராட்டத்தினை காந்தியடிகள் தலைமையேற்று வழி நடத்தினார். போராட்டத்தின் பொழுது காந்தியடிகள் நிகழ்த்திய வீரம் செறிந்த உரை சிறுமி வள்ளியம்மையின் மனதை ஆழமாக பதிந்தது. காந்தியடிகளின் உரிமை முழக்கத்தினால் கவரப்பட்ட வள்ளியம்மை அறப்போராட்டத்தில் முனைப்புடன் பங்கேற்றார். 1913ஆம் ஆண்டு டிசம்பர் திங்கள் 23ஆம் நாள் வால்கிரஸ்ட் என்னும் இடத்தில் நடைபெற்ற அறப்போரில் வள்ளியம்மை கைது செய்யப்பட்டார். அவருக்கு தென்னாப்பிரிக்கா நீதிமன்றம் 3 மாதம் கடுங்காவல் தண்டனை விதித்தது. அப்புறம் சிறை வாழ்க்கை. சிறையில் வள்ளியம்மைக்கு கல்லும் மண்ணும் கலந்த உணவே தரப்பட்டது. இதனால் அவர் உடல்நலம் பெரிதும் பாதிக்கப்பட்டார். கடுமையான காய்ச்சலுக்கு ஆட்பட்ட அவருக்கு போதிய மருத்துவம் அளிக்கப்படவில்லை. சிறைச்சாலையில் நோயுடன் உயிருக்கு போராடிய நிலையில் அவர் விடுதலை செய்யப்பட்டார். அப்புறம் நாட்டுப்பற்று.
உடல்நலம் குன்றிய நிலையில் சிறையிலிருந்து விடுதலை செய்யப்பட்ட வள்ளியம்மை தமது வீட்டில் படுத்த படுக்கையாக தான் இருந்திருக்காங்க. இதனை அறிந்த காந்தியடிகள் வள்ளியம்மையை காண வந்தார். காய்ச்சல் காரணமாக உடல் மெலிந்து நைந்து கிடந்த வள்ளியம்மையினை நிலை கண்டு கண்கலங்கி நின்றார். சிறை தண்டனைக்காக நீ வருந்துகிறாயா என்று வள்ளியம்மையிடம் கேட்டார் காந்தியடிகள். உடல்நிலையை தளர்ந்திருந்த அந்நிலையிலும் வள்ளியம்மை இல்லை இல்லை, மீண்டும் சிறை செல்வதற்கு தயார் என்று கூறினார். அத்துடன் இந்தியர்களின் நலனுக்காக எத்தகு இன்னல்களையும் ஏற்பேன், அதற்காக என் இன்னுயிரையும் தருவேன் என்று வள்ளியம்மை சொல்லியிருக்காங்க. வள்ளியம்மையின் பதிலை கேட்ட காந்தியடிகள் உள்ளம் நெகிழ்ந்தார். கொடிய அடக்குமுறை சிறைவாசத்திற்கு ஆளாகி நோயின் கடுமையினால் துன்புற்ற நிலையிலும் வள்ளியம்மை தமது உரிமை போராட்ட உணர்விலிருந்து சிறிதும் மனம் தளரவில்லை. சிறை சூழலில் உடல் நலம் குன்றிய வள்ளியம்மை 1914ஆம் ஆண்டு பிப்ரவரி 22ஆம் நாளன்று தமது 16ஆம் அகவையில் 16ஆம் வயசுல மரணம் அடைஞ்சாங்க. அப்புறம் காந்தியடிகளின் கருத்து, என்னுடைய சகோதரியின் மரணத்தை விடவும் வள்ளியம்மையின் மரணம் எனக்கு பேரிடியாக இருந்தது என்று காந்தியடிகள் மனம் வருந்தினார். மாதருக்கு அணிகலன்களாக திகழும் துன்பத்தை தாங்கும் மன வலிமை, தன்மானம், நல்லொழுக்கம் ஆகியவற்றிற்கு இலக்கணமாக திகழ்ந்தார். அவருடைய தியாகம் வீண் போகாது. சத்தியத்திற்காக உயிர் நீத்த அவருடைய உருவம் என் கண்முன் நிற்கிறது. நம்பிக்கைதான் அவரது ஆயுதம் என்று தில்லையாடி வள்ளியம்மை குறித்து இந்தியன் ஒப்பீனியன் இதழில் காந்தியடிகள் எழுதியுள்ளார். எதில் அப்படின்னா வள்ளியம்மையை குறித்து இந்தியன் ஒப்பீனியன் அப்படிங்கிற இதழில் காந்தியடிகள் எழுதியிருக்காரு. தென்னாப்பிரிக்கா வரலாற்றில் வள்ளியம்மையின் பெயர் என்றும் நிலைத்து நிற்கும் என்று காந்தியடிகள் தென்னாப்பிரிக்கா சத்தியாகிரகம் என்னும் நூலில் குறிப்பிட்டுள்ளார். தென்னாப்பிரிக்கா சத்தியாகிரகம் என்னும் நூலில் வள்ளியம்மையை பற்றி வள்ளியம்மையின் பெயர் என்றும் நிலைத்து நிற்கும் என்று காந்தியடிகள் குறிப்பிட்டிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. சாரி. அப்புறம் தில்லையாடி வள்ளியம்மை நினைவாக போற்றி நடுவண் அரசு அஞ்சல் தலையை அஞ்சல் உரையும் வெளியிட்டுள்ளது. தில்லையாடி நாகப்பட்டினம் மாவட்டத்தில் திருக்கடையூருக்கு தெற்கே 3 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு. சென்னை வண்டலூரில் உயிரியல் பூங்காவில் பிறந்த பெண் புலிக்குட்டிக்கு தில்லையாடி வள்ளியம்மை நினைவாக வள்ளி என பெயரிடப்பெற்றுள்ளது. காந்தியடிகள் தமிழ் மீதும் தமிழ் மொழியின் மீதும் மிகுந்த ஈடுபாடு கொண்டதற்கு வள்ளியம்மையும் ஒரு காரணம் என்று கூறலாம். காந்தியின் வாழ்க்கை பயணத்தில் அவர் மேற்கொண்ட சத்தியாகிரக சத்தியாகிரக வேள்வி பணியின் போது பலியாகிய அவரை மகாத்மா என்று உயர்நிலை நோக்கி திருப்பிய பெருமை தில்லையாடி வள்ளியம்மைக்கு உண்டு. காந்தியடிகள் தமது தமிழக பயணத்தின் போது வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் வள்ளியம்மையின் தியாகத்தை நன்றியுடன் நினைவு கூர்ந்துள்ளார். திருமணமாகாத இளம் பெண்ணான வள்ளியம்மையின் வாழ்வு இந்திய விடுதலை போருக்கு முன்னோடியாக அமைந்தது. அவரது அளப்பரிய தியாகம் போற்றி வணங்கத்தக்கது. அரசு செய்த சிறப்புகள் வள்ளியம்மைக்கு. வள்ளியம்மையின் நினைவை போற்றும் வகையில் தில்லையாடியில் தமிழ்நாடு அரசு அவரது சிலையை நிறுவியுள்ளது. கோஆப்டெக்ஸ் என்றழைக்கப்படும் தமிழ்நாடு நெசவாளர் கூட்டுறவு சங்கம் சென்னையிலுள்ள தனது 600வது விற்பனை மையத்திற்கு தில்லையாடி வள்ளியம்மை மாளிகை என பெயர் சூட்டி பெருமைப்படுத்தியுள்ளது. தென்னாப்பிரிக்கா நாட்டில் இந்தியரின் நலனுக்காக போராடிய வீர தமிழ் மங்கை தில்லையாடி வள்ளியம்மையின் உரிமை உணர்வை அனைவரும் போற்றுவோம். நாட்டு நலனின் நாட்டம் கொண்டு தன்னலம் நீக்கி பொதுநலம் பேணி வாழ்வோம். நெக்ஸ்ட் ராணி மங்கம்மாள் பற்றி பார்க்கலாம் விவர்ஸ். தமிழ்நாட்டில் நாயக்கர் மரபில் பெண்கள் முடிசூட்டி ஆட்சி செய்வதாக வரலாறு இல்லை. ஆனால் காப்பாட்சியாளராக ஆட்சி புரிந்து உள்ளனர். அதற்கு சிறந்த சான்றாக திகழ்வர்கள்தான் ராணி மங்கம்மாள். அரசுரிமை உரியவர்கள் குழந்தையாக இருந்ததனால் அவருக்கு பதிலாக இவர் காப்பாட்சியாளராக இருந்து ஆண்டார். மதுரையை ஆண்டு வந்த சொக்கநாத நாயக்கரின் மனைவிதான் ராணி மங்கம்மாள். அக்காலத்தில் கணவன் இறந்தால் மனைவி உடன்கட்டை ஏறுவது வழக்கமாக இருந்திருக்கு. ராணி மங்கம்மாளின் கணவர் இறந்தபோது தன் மகன் அரங்க கிருஷ்ண முத்துவீரன் இளம் வயதினனாக இருந்தான். அவனுக்கு துணையாக இருக்க வேண்டும் என்னும் கடமையுணர்வினால் ராணி மங்கம்மாள் உடன்கட்டை ஏறவில்லை. மகனுக்கு அரசும் அறிவுரையும். மங்கம்மாள் தன் மகன் அரங்க கிருஷ்ண முத்து வீரப்பனுக்கு திருமணம் செய்வித்து பின்னர் முடிசூட்டினார். அரசாட்சியை அடக்கத்தோடும் தந்திரத்தோடும் தாம் நோக்க வேண்டும். முன்கோபமும் அதன் விளைவும் அரசியலில் ஒருபோதும் வெற்றியை தராது. பகைவரை எதிர்கொள்ள எப்போதும் ஆயத்த நிலையில் இருப்பதோடு மிகுந்த பொறுமையுடனும் செயல்பட வேண்டும் என்றெல்லாம் மகனுக்கு அறிவுரை கூறினார். அந்த வேளையில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்றும் துணிந்து முடிவெடுக்கும் மனவலிமை வேண்டுமென்றும் கூறினார். நாட்டாளும் பொறுப்புக்கு வந்துவிட்டால் அனைவரையும் தம் குழந்தை போல எண்ணி அன்பு செலுத்துதல் வேண்டும் என்று அறிவுரை பகன்றார். முத்து வீரப்பன் அன்னை காட்டிய வழியில் திறமையாக ஆட்சி புரிந்தான். தந்தை சொக்கநாதர் இழந்த பகுதிகளை போரிட்டு மீட்டான். கோவில்களை கட்டி அறச்செயல்கள் பல செய்தான். மக்களின் பசிப்பிணியை போக்க ஆங்காங்கே சத்திரங்களும் சாவடிகளையும் கட்டினான். நேர்மையை காட்டிலும் உயர்ந்த தெய்வம் இல்லை என்னும் உணர்வோடும் நடுநிலைமை பண்போடும் அமைதியாக ஆட்சி நடத்தி மக்களிடம் நற்பெயர் பெற்றான். 7 ஆண்டு காலம் ஆட்சி நடத்திய அவன் அம்மை நோய் கண்டு உலக வாழ்வை நீத்தான். அதுக்கப்புறம் மங்கம்மாள் தான் ஆட்சி பொறுப்பேற்றிருக்காங்க மகன் இறந்ததுக்கப்புறம். மகன் முத்து வீரப்பனின் இறப்பு ராணி மங்கம்மாளுக்கு பேரதிர்ச்சியை தந்தது. மகன் இறந்து சில நாளில் மருமகள் சின்னமுத்தம்மாள் அழகிய ஆண்மகனை பெற்றெடுத்தாள். பேரன் பிறந்தவுடன் ராணி மங்கம்மாள் குலம் தழைக்க வழி பிறந்தது என தெய்வத்திற்கு நன்றி செலுத்தினாள். ஆனால் சில நாளில் மருமகள் முத்தம்மாளும் காலமானார். மறைந்து போன மகன் மருமகளின் நினைவுகள் அரண்மனை முழுவதும் நிறைந்து அவரை துன்பத்தில் மூழ்கச் செய்தன. இருப்பினும் அரசியல் பட்டறிவும் ஆட்சி பொறுப்பும் ராணி மங்கம்மாளின் மனதை கல்லாக்கியிருந்தன. மகன் முத்து வீரப்பன் இறந்ததனால் கிபி 1688ஆம் ஆண்டு பேரன் விஜயரங்க சொக்கநாதன் பெயரளவில் அரியணையில் ஏற்றப்பட்டான். பாட்டி மங்கம்மாள் காப்பாட்சியாளராக ஆட்சி பொறுப்பினை ஏற்றார். மங்கம்மாள் துயரங்களை தாங்கிக் கொண்டு ஆட்சி கடமைகளை அழகுற ஆற்றக்கூடிய வீராங்கனை என மக்கள் போற்றி புகழ்ந்தனர். திருவிதாங்கூர் போர். திருவிதாங்கூர் மன்னர் ரவிவர்மா மதுரை நாயக்க அரசுக்கு செலுத்த வேண்டிய திரைப்பொருட்களை செலுத்தவில்லை. கல்குளம் பகுதியிலிருந்து நாயக்கர் படையை தாக்கி அழித்தார். எனவே தளபதி நரசப்பையன் தலைமையில் மங்கம்மாள் அனுப்பிய அவருடைய தளபதி நரசப்பையன் தலைமையில் மங்கம்மாள் அனுப்பிய படை திருவிதாங்கூர் படையை தோற்கடித்து திரைப்பொருள் மற்றும் பொன், பீரங்கி முதலிய பொருட்களை பெற்று திரும்பியது. தஞ்சை போர். தஞ்சையை ஆண்ட மராத்தியருக்கும் மதுரை நாயக்கருக்கும் இடையில் நல்லுறவு நிலவவில்லை. ஒருமுறை தஞ்சை ஷாஜி மதுரை நாயக்கர் ஆட்சி பகுதியில் சிலவற்றை கைப்பற்றி கொண்டார். அவற்றை மீட்க தளபதி நரசப்பையன் தலைமையில் மங்கம்மாள் ஒரு படை அனுப்பினார். அப்படை அப்பகுதியை மீட்டு தஞ்சையை அச்சுறுத்தியது. தஞ்சை அமைச்சர் பாலாஜி பண்டிதர் படையெடுப்பாளருக்கு பெரும் பெரும் பொருள் கொடுத்தனுப்பினார்.
அப்புறம் மைசூர் போர். ராணி மங்கம்மாள் காலத்தில் மைசூர் மன்னர் சிக்கதேவராயன் காவிரியின் குறுக்கே அணை கட்டிய போது மங்கம்மாள் தஞ்சையினுடனான பகையை மறைந்து அந்நாட்டு அரசு உதவியுடன் எதிர்ப்பு தெரிவித்ததோடு அன்றி மைசூர் மீது படையெடுக்க தஞ்சை மதுரை கூட்டுப்படை ஒன்றனை உருவாக்கினார். படை தயாரானது. ஆனால் அவ்வேளையில் கர்நாடக பகுதியில் கடும் மழை பெய்ததனால் சிக்கதேவராயன் கட்டிய அணைகள் உடைந்தன. சிக்கல் முடிவடைந்தது. சமய கொள்கை. மதுரை நாயக்க மன்னர்களைப் போலவே மங்கம்மாள் சமய பொறையை கடைபிடித்தார். கிறிஸ்துவ மத குருமார்கள் சமய பேருரையாற்ற அனுமதித்தார். ஒவ்வொருவரும் தாம் சிறந்ததாக கருதும் சமயத்தை கைக்கொண்டு வாழ விடுவதே தருமம் என்ற கொள்கையை மங்கம்மாள் பின்பற்றினார். சமய தொடர்பாக சிறை வைக்கப்பட்ட மெல்லோ பாதிரியாரை விடுதலை செய்ததோடு போசேத் என்ற குருவை தம் அரசவையில் வரவேற்று விருந்தோம்பினார். இஸ்லாமியருக்கும் மங்கம்மாள் மானியம் அளித்துள்ளார். இஸ்லாமியர்களின் நல்வாழ்விற்காக பள்ளி வாசல்களின் பாதுகாப்பிற்காகவும் நிலங்களை மானியமாக வழங்கியது குறித்து கல்வெட்டுகள் கூறுகின்றன. மங்கம்மாள் அறச்செயல்கள். மக்கள் நலம் பேணும் நல்ல பல பணிகளை மங்கம்மாள் செய்துள்ளார். அவர் மதுரையில் பெரியதொரு அன்னசத்திரத்தை கட்டினார். புதிய சாலைகள் பல அமைத்தார். கன்னியாகுமரிக்கும் மதுரைக்கும் இடையே அமைந்த நெடுஞ்சாலை மங்கம்மாள் சாலை என அழைக்கப்படுகிறது. குதிரைகள், பசுக்கள், காளைகள் முதலிய நீர் அருந்துவதற்கு வசதியாக சாலையோரங்களில் தண்ணீர் தொட்டிகளை திறக்க ஆணையிட்டார். பொதுமக்களுக்காக குடிநீர் குளங்கள், ஊருணிகள், கிணறுகள் ஆகியவற்றை தோண்டச் செய்தார். தொழில் வளர்ச்சி, வாணிகம், மக்கள் தொடர்பு ஆகியவற்றிற்கு வழிவகுத்தார். மதுரை மீனாட்சியம்மன் ஆலயத்திற்கு பொன்னும் பொருளும் வழங்கினார். அப்புறம் ஆணித்திங்களில் ஊஞ்சல் திருவிழா நடைபெற ஏற்பாடு செய்தார். கொள்ளிடத்தில் வெள்ளம் ஏற்பட்டு மக்கள் துன்புற்ற போது அவர்களுக்கு உணவு, உடை, உறையுள் வழங்குவதற்கு ஆணையிட்டார். வெள்ளத்தால் அழிந்த கரையோரத்து சிற்றூர்களை சீரமைத்தார். மத்திய சந்தை, மதுரை கல்லூரி உயர்நிலைப்பள்ளி கட்டிடம், ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சித்தலைவரின் பழைய அலுவலகம் முதலியவற்றை மங்கம்மாள் கட்டியதாக கூறுவர். மங்கம்மாள் இறையுணர்வும் பெருந்தன்மையும். மதுரை மீனாட்சியம்மன் கோவிலில் விழாக்கள் நடைபெற்ற போது ராணி மங்கம்மாள் தமது செங்கோலை அம்மனின் முன்வைத்து வழிபடுவதனை வழக்கமாக கொண்டிருந்தார். சித்திரை முழுமதி நாளில் ராணி மங்கம்மாளும் இளவரசரும் தமுக்கம் அரண்மனையில் தங்கி மீனாட்சி திருமணத்தை கண்டு களித்தனர். ஆற்றில் இறங்கும் கள்ளழகரின் திருவடிகளை அவர்கள் இருவரும் வணங்கி மகிழ்வர். ஒருமுறை பழனி முருகனை வணங்க மங்கம்மாள் மலையேறி கொண்டிருந்த போது முருகனை வழிபட்டு திரும்பிய இளைஞன் ஒருவன் தன்னை மறந்த நிலையில் ராணியை மோதி விடுவது போல் அருகில் வந்தான். மங்கம்மாளின் மெய்க்காவலர்கள் அவனை தண்டிக்க ஆயத்தமானார்கள். அவ்வேளையில் ராணி மங்கம்மாள், இளைஞன் வேண்டுமென்றே தவறு செய்யவில்லை, பக்தி உணர்வில் தன்னை மறந்து கீழே இறங்கி வரும்போது நான் எதிரே வருவதனை கவனிக்க தவறிவிட்டான். இறைவனுக்கு முன்னால் ஏற்றத்தாழ்வுகள் இல்லை, அனைவரும் ஒன்றே, அவனை அவன் வழியில் போக விடுங்கள் என்று பெருந்தன்மையோடு கூறினார். மங்கம்மாள். மங்கம்மாள் திறமையான ஆட்சியாளர். எதிர்ப்புகளை தன் ஆற்றலாலும் அறிவு நுட்பத்தாலும் முறியடித்து வெற்றி நடை போட்டவர். துன்பங்கள் தம்மை செம்மைப்படுத்தி வளர்ப்பதற்கும் இன்பங்கள் நமக்கு விழிப்பூட்டுவதற்கும் வருவன என்பதனை உணர்ந்தவர். தென்னாட்டை தன்னந்தனியே ஆண்ட பெண்ணரசி என்னும் புகழை பெற்றவர் யார்னா ராணி மங்கம்மாள். நெஞ்சில் உரமும் நேர்மை திறனும் கொண்டவர். மக்கள் நல நாடுவோர் பட்டியலில் மங்கம்மாளின் பெயர் மங்காத புகழோடு விளங்கும் என்பதில் ஐயமில்லைன்னு சொல்லி முடிச்சிருக்காங்க. தென்னாட்டை தன்னந்தனியே ஆண்ட பெண்ணரசி என்னும் புகழை பெற்றவர் ராணி மங்கம்மாள் தான். ஸ்டூடெண்ட், இதோட இந்திய போராட்டத்தில் தமிழ பெண்களின் பங்கு பார்த்துட்டோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் விருப்பங்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.